அதாவது நாம் என்னதான் தமிழ்நாடை திராவிட நாடு, திராவிட அரசு, திராவிட மாடல் அப்படிலாம் சொன்னாலும் கூட பார்த்தீங்கன்னா மற்ற லாங்குவேஜில் கேரளாலேயோ ஆந்திராலேயோ அவங்க திராவிடம்ங்கிறத பெருசாக யூஸ் பண்ணுறதே இல்லை. நான் ஒரு மலையாளியாக்கும் அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. நான் ஒரு தெலுங்குகை அப்படின்னு தான் நிறைய ஆர்டிஸ்ட்டு அங்கே சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த ஒரு ப்ராப்ளமோ அல்லது ஒரு கருத்தோ நிலவுது. என்ன அப்படிங்கிறது சம்மந்தப்பட்டவங்களுக்கு புரிதலுக்காக அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வச்சுக்கலாம். இப்போது சினிமான்னு எடுத்துக்கிட்டால் நிறையா இயக்குநர்கள் மற்ற லாங்குவேஜ் ஹீரோக்களுக்கு போய் படம் பண்ணுறாங்க. காலங்காலமாக அதை பார்த்து தான் இருக்கோம். ஆனால் இப்போ ஒரு புதிய கருத்து சோசியல் மீடியாவில் உலாவிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, மற்ற லாங்குவேஜில் பிரபலமாக இருக்கிற டைரக்டர்ஸ், உதாரணத்துக்கு தெலுங்குல நம்ம ராஜமௌலி, அவர் வந்து தமிழ் ஹீரோவை என்றைக்குமே ஹீரோவாக வச்சு படம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உறுதியாக இருக்காராம். இதனால் அவர் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறாராம். இந்த ஒரு தகவல் பயங்கரமாக போயிட்டுருக்கு. அது மட்டும் கிடையாது, ஏப்பா தெலுங்கு இயக்கங்கள்லாம் அப்படி கெத்தாக இருக்காங்க, ஆனால் தமிழ் இயக்கங்கள்லாம் பாருங்கள், விட்டா போதுன்னு எப்படா அடுத்த ஹீரோ காசு கொடுப்பாரு மற்ற லாங்குவேஜ் ஹீரோ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அலைஞ்சு அவங்கள வச்சு தான் தொடர்ந்து படம் பண்ணிட்டுருக்காங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம சங்கர் கேட்கவே தேவையில்ல, கேம் சேஞ்சர். ஏஆர் முருகதாஸ் அப்போவே பார்த்தீங்கன்னா அமீர் கான் வச்சு பண்ணிட்டாரு, அக்ஷய்குமார் வச்சு பண்ணிட்டாரு, இதோ இப்போ salman khan வச்சு பண்ணிட்டாரு. atlee பாருங்க, நம்ம shah rukh khan ஐ வச்சு jawan எடுத்தார். இப்போ பாருங்க allu arjun வச்சு ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணுறாரு. lokesh பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பிரபாஸ் கதை சொல்லி ஓகே பண்ண போகிறாரு. ஏற்கனவே கதையெல்லாம் சொல்லிட்டாச்சு, அந்த இது டாக்ஸல் இருக்குது. நம்ம நெல்சன் ஜூனியர் என்டிஆர் வச்சு படம் பண்ண போகிறாரு, இதை நாமளே சொல்லிட்டோம். ஸோ இப்படி ஏன் தமிழ் இயக்குநர்கள் தொடர்ந்து இப்படி இருக்காங்க? ஏன் வெற்றிமாறன் கூட பாருங்கள், பிரபாஸ் போய் கதை சொல்லிட்டு வந்தார், ஒரு கதை பிடிக்குன்ட்டாரு. ஜூனியர் என்டிஆர் கதை சொல்லி ஓகே ஆயிடுச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆரம்ப நிலையில் இருக்குது. இதெல்லாம் ஏன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குது. தெலுங்குல ராஜமௌலி ஆகட்டும், சுகுமார் ஆகட்டும், மற்ற யாருமே தமிழ் ஹீரோக்களை வச்சு பெருசாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கவே இல்லை. ஆனால் நம்ம தமிழ் இயக்குநர்கள் தான் காசுக்காக தெலுங்கு ஹிந்தின்னு போகிறாங்களே அப்படின்னு ரசிகர்களாக கவலைப்படுறாங்க. இது இருக்கட்டும். ஆனால் நம்மளுடைய கருத்து என்ன அப்படின்னா, அப்படிலாம் கிடையாதுங்க. இப்போ கூட சேகர் கமுலா நம்ம தனுஷ் வச்சு தான் குபேரா படம் வந்து எடுத்திருக்காரு. நாகார்ஜுன் அதில் செகண்ட் ஹீரோ தான். இதே வெங்கி அட்லூரி லக்கி பாஸ்கர் அவர் பார்த்தீங்கன்னா நம்ம வாத்தின்னு தனுஷ் வச்சு தான் பண்ணார். ஏன் கொஞ்சம் முன்னாடி போவோமே, வம்சி பைடிபள்ளி கார்த்தியை வச்சு தோலா பண்ணார். நம்ம thalapathy vijay வச்சு வாரிசு பண்ணார். ஸோ இப்படி அவங்களும் நம்மளை வச்சு படம் பண்ணிட்டு தான்ப்பா இருக்காங்க. அதனால் வந்து குட்டையை குழப்புறது, கன்ஃபியூசன் பண்ணுறது இதெல்லாம் வேணாம். தயவு செஞ்சு சினிமாவை சினிமாவாக பாருங்க அப்படின்னு தான் சினிமா அவர்கள் சொல்கிறாங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.